MSRS real estate limited வழக்குல நீதிமன்றம் குற்றவாளிகள்னு தீர்ப்பு சொல்லிருச்சு. ஆனா ஒரு தீர்ப்பு வந்தா கதை முடிஞ்சிடுமா? இல்ல, அங்கதான் அசல் கதையே ஆரம்பிக்குது. ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கும்போது கருணைய பார்க்கணுமா இல்ல சட்டத்தோட கடுமைய பார்க்கணுமா? வாங்க, இந்த சிக்கலான கேள்விக்கு விடை தேடலாம்.
இந்த வழக்கின் மையப்புள்ளி இதுதான். யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் தனிப்பட்ட மனுஷங்களோட கண்ணீர் கதைகள், இன்னொரு பக்கம் நம்ம சமுதாயத்துக்கு ஏற்பட்ட பல நூறு கோடி ரூபாய் இழப்பு. ஒரு நீதிபதி இந்த ரெண்டு தராசு தட்டையும் எப்படி சமன் செய்வார்? இந்த ஒரு கேள்விதான் மொத்த தண்டனைக்கு பின்னாடி இருக்கிற பெரிய புதிர்.
சரி, முதல்ல தண்டனை வாங்கினவங்க பக்கம் இருந்து இந்த கதைய ஆரம்பிக்கலாம். சட்டத்துக்கு முன்னாடி நின்னு அவங்க கருணைக்காக என்னென்ன வாதங்களை முன் வச்சாங்க, எதுக்காக தங்களுக்கு குறைஞ்ச தண்டனை போதும்னு அவங்க உருக்கமா கேட்டாங்கன்னு இப்ப பாப்போம். முதல்ல குற்றவாளி அனில் ஜிண்டால். அவரோட வாதம் ரொம்பவே எமோஷனலா இருந்துச்சு. நான் ஒரு வயசானவன், நோயாளின்னு சொல்லி அவரோட இதயத்துல 8 ஸ்டென்ட் வச்சிருக்கிறத சுட்டி காட்டினாரு. ரொம்ப நாள் ஜெயில இருந்ததால உடம்பும் போச்சு பணமும் போச்சுன்னு அவர் வாதிட்டாரு. இது கோர்ட்டோட மனச மாத்துமா?
அடுத்து ராஜேஷ் சிங்லா. இவரோ தன்னோட குடும்ப பொறுப்புகளை ஒரு கேடயமா பயன்படுத்தினாரு. கல்யாண வயசுல 2 புள்ளைங்க இருக்காங்க, நான் ஒருத்தன் தான் வீட்டுக்கு ஆதாரம் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி வேற வழக்குகள்ல ஏற்கனவே 7 வருஷம் ஜெயில இருந்ததையும் அவரு ஞாபகப்படுத்தினாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
சீமா நரங் மற்றும் தீரஜ் குப்தாவோட வாதம் இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு. நாங்க ஒன்னும் இந்த மோசடியில பெரிய தலைங்கல்ல, கம்பெனில வேலை செஞ்ச சாதாரண ஊழியர்கள் தான், சின்ன மீன்கள் தான் அப்படின்ற மாதிரி அவங்க வாதிட்டாங்க. அதனால தங்களுக்கு கருணை காட்டணும்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இந்த வாதம் எடுபடுமா?
சரி, இப்போ நாணயத்தோட அடுத்த பக்கத்தை பார்ப்போம். அரசு தரப்பு, அதாவது CBI உள்ள வந்ததும் இந்த தனிப்பட்ட கதைகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஒரு பெரிய சமூக அச்சுறுத்தலை வெளிச்சம் போட்டு காட்டினாங்க. இது வெறும் தனிப்பட்ட மனுஷங்க செஞ்ச தப்பு இல்ல, இது நாட்டோட பொருளாதாரத்தையே குறிவைக்கிற ஒரு செயல்னு அவங்க அடிச்சு சொன்னாங்க.
அரசு தரப்போட வாதம் என்னன்னா, இதுங்க திருட்டு கொள்ள மாதிரி சாதாரண குற்றம் கிடையாது. இதுக்கு பேரு ஒயிட் காலர் கிரைம். அதாவது பார்க்க நாகரிகமா தெரிஞ்சாலும் கண்ணுக்கு தெரியாம மக்களோட நம்பிக்கையை உடைச்சு நாட்டோட நிதி அமைப்பையே ஆட்டி பார்க்கிற ஒரு பயங்கரமான குற்றம்னு சொன்னாங்க. இதுதான் இந்த கேஸோட உண்மையான ஆபத்து.
இந்த மோசடியோட மதிப்பு எவ்வளவுன்னு பாருங்க. 363 கோடியே 80 லட்சம் ரூபாய். அடேங்கப்பா, இது வெறும் நம்பர் இல்ல, இது ஒரு பொதுத்துறை வங்கியோட பணம், அதாவது நம்மளோட பணம். இந்த ஒரு நம்பரே இந்த குற்றத்தோட தீவிரத்தை நம்ம முகத்துக்கு நேரா காட்டுது.
இது ஏதோ தெரியாம ஒரு தடவை செஞ்ச தப்புன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, முக்கிய குற்றவாளிகளோட ரெக்கார்டை பார்த்தா தலை சுத்திடும். அனில் ஜிண்டால் பேர்ல மட்டும் 220 கிரிமினல் கேஸ் பெண்டிங்ல இருக்கு. இது தற்செயலா நடந்ததா இல்ல திட்டமிட்டு செஞ்ச தொடர் குற்றங்களா? ஒரு பக்கம் கருணை கேட்டு கண்ணீர் மனுக்கள், இன்னொரு பக்கம் நாட்டோட பொருளாதாரத்தையே உலுக்கின குற்றப்பத்திரிக்கை. இந்த ரெண்டு வாதங்களுக்கு நடுவுல நீதிமன்றத்தோட தீர்ப்பு என்னவா இருந்துச்சு? நீதி தேவதை யாரு பக்கம் நின்னா?
இதோ தீர்ப்பு. முக்கிய குற்றவாளிகளான அனில் ஜிண்டால் உட்பட 4 பேருக்கு 5 வருஷம் கடுங்காவல் தண்டனை, மத்த 2 பேருக்கு 4 வருஷம். இதுல நீதிமன்றம் கருணையும் காட்டல, அதே சமயம் குற்றத்தோட தீவிரத்தையும் உணர்த்துற மாதிரி ஒரு நடுநிலையான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கு. முக்கியமா இந்த எல்லா தண்டனையையும் ஒரே நேரத்துல அனுபவிக்கலாம்னு உத்தரவு போட்டுருச்சு.
ஆனா நில்லுங்க, கதை இங்க முடியல. தண்டனை காலத்தை முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அந்த தண்டனையை எப்போருந்து கணக்குல எடுத்துக்கணுங்கிறதுல தான் உண்மையான சிக்கலே ஆரம்பிச்சது. ஒரு புது சட்ட போராட்டம் வெடிச்சது.
இங்க தான் சட்டத்துல இருக்கிற செக்ஷன் 428 உள்ள வருது. சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தர் ஏற்கனவே ஜெயில்ல இருந்த நாட்களை இப்போ கொடுத்த தண்டனையிலிருந்து கழிக்க முடியுமா? இதுக்கு சட்டத்துல செட் ஆஃப்னு பேரு. இந்த ஒரு விஷயம்தான் இந்த வழக்கின் கடைசி கட்ட போராட்டமா மாறிச்சு.
இங்க தான் வாதங்கள் சூடுபிடிச்சது. குற்றவாளிகள் தரப்பு, நாங்க வேற கேஸ் சம்பந்தமா 6 வருஷத்துக்கு மேல உள்ள இருந்தோம், அதனால அந்த நாட்களை இந்த தண்டனையிலிருந்து கழிங்கன்னு கேட்டாங்க. ஆனா சிபிஐயோ, ஒரு நிமிஷம், அது வேற கேஸ், இது வேற கேஸ். இந்த சிபிஐ கேஸுக்காக நீங்க ஒரு நாள் கூட காவல்ல இல்ல, அப்புறம் எப்படி கழிக்க முடியும் ஒரு சரியான கேள்வியை கேட்டாங்க.
கடைசியா நீதிமன்றம் தன்னோட இறுதி முடிவை ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. தண்டனை கைதிகளோட கோரிக்கை தள்ளுபடி. காரணம் ரொம்ப சிம்பிள், ஆனா ஆழமானது. நீங்க இந்த ஸ்பெசிபிக்கான சிபிஐ கேஸுக்காக ஒரு நாள் கூட கைது செய்யப்படல, காவல்லையும் வைக்கப்படல. மத்த வழக்குகள் வேற, அதுல பாதிக்கப்பட்டவங்களும் வேற, குற்றங்களும் வேற. சட்டத்தோட பார்வையில அதுகளை ஒரே வழக்குன்னு சொல்ல முடியாது. அதனால தண்டனையை குறைக்க வாய்ப்பே இல்லைன்னு தீர்ப்பு வந்துச்சு.
ஆக இந்த முழு வழக்கும் நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒரு பக்கம் ஒரு குற்றவாளியோட வயசு, நோய், குடும்பம்னு அவரோட தனிப்பட்ட சூழ்நிலைகள். இன்னொரு பக்கம் அவங்களால இந்த சமூகத்துக்கு ஏற்பட்ட பல நூறு கோடி ரூபாய் இழப்பு. ஒரு நீதி அமைப்பு இந்த ரெண்டையும் எப்படி எடை போட்டு சரியான தீர்ப்பை வழங்கணும்? இதுக்கு பதில் சட்ட புத்தகத்துல மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருவரோட மனசாட்சியிலையும் இருக்கு.